திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சிவபுரநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 153வது திருப்பதிகம் திரு சிவபுரம். திருமுறை 1 125வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். கலைமலி யகலல்குல் அறிவை தன் உருவினன் முலை மலிதரு திருவுருவம் அது உடையவன். நல்ல கலைன்னா ஆடை, நல்லா ஆடை அணிகலன் அணிந்த உமையோர் பாகனா இருக்கக்கூடிய சிவபெருமான். சிலை மலிமதில் பொதி சிவபுர நகர் தொழ, நல்ல உயர்ந்த கோட்டை சுவர்கள் நிறைந்த அந்த சிவபுர நகரை தொழ, இயலை நலி வினை இருமையும் இடர்கெடுமே. அதாவது இலைனா வரவே வராது, அதாவது ஏறும் வினை வரும் வினை வராது. இம்மையில் இப்ப எடுத்து வந்த பிறப்பில இந்த வினை இருக்கக்கூடிய இடர்கள் எல்லாம் துன்பங்கள் எல்லாம் கெடும். படரொளி சடையினன், நல்ல விரிசடை கடவுள், நல்ல ஒளி பொருந்திய மின் போன்ற சடை உடைய பெருமான். விடையினன் நந்தி விடை வைத்த விடையின இடபம் நந்தி. மதிலவை சுடரேறி கொழுவிய முப்புறத்தை உரம்பினாலே கொழுவிய எரித்த சிவனவன் உரைபதி சிவபெருமான் உரைக்கூடிய திருக்கோவில். திடமிடு புனல் வயல் சிவபுரம் அடைய, திடல்னா மேடு, அந்த புனல் அந்த ஆறு வந்து அப்படியே பெரிய மணல் மேடுகளை விரிக்க, அந்த அழகான வண்டல் பரப்புகளிலே நல்ல வயல்கள் எல்லாம் செழிக்க இருக்கக்கூடிய சிவபுரம் அடைய நம் இடர் கெடும் உயர்கதி பெறுவது திடமே. அந்த திடமேனா திடம், இடர்கள் நீங்கி பெருமானுடைய திருவடி கிடைக்கணும். இரண்டாவது பாட்டிலே கிடைக்கா பண்ணிட்டார். வரை திரி தர அரவு அகடு அழல் எல. வரைன்னா அந்த மந்திர மலையை, திரிதரனா சுற்றி, வாசுகி அந்த அரவு வைத்து என்ன பண்றாங்க, அந்த கடையிறாங்க. கடையும் போது பார்க்கடல அந்த அகடுன்னா அந்த அதனுடைய வயிற்றிலேருந்து, பாம்பு வயிற்றிலேருந்து அழலா கொட்டுதான், அப்படியே விஷம் வந்து வெளிவருது, அப்படியே உஷ்ணங்கள் அக்னியா கக்குது அந்த வாசுகி பாம்பு. வருநுரை தரு கடல் விடம் நுகர்பவன், அப்படியே வரும்போது அந்த விடத்தோட சேர்ந்து நுரையோட கடல் வந்து அந்த விஷத்தை கக்காத பாம்பு அதை என்ன பண்ற சுவாமி, அந்த கடலிலிருந்து எடுத்து அதை சாப்பிடக்கூடிய பெருமான். எழில் தீகள் திரை பொறு புனல் அலை அடிக்கக்கூடிய அந்த அரிசில் ஆற்று கரையிலே, அந்த அரிசில்ங்கிறது ஆற்றின் பெயர், அது அடை சிவபுரம். உரை தரும் அடியவர் உயர்கதி பெறுவரே. பெருமானுடைய பாடலை தவிர வேறு எதுவும் தெரியாது அவங்களுக்கு. அந்த இறை நாமத்தையே சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய உரை செய்யக்கூடிய அடியவர்களுக்கு உயர்கதி கட்டாயம் பெறுவார், சிவகதி பெறுவார்.
துணி உடையவர் சுடு பொடியினர் உடல் அடு பிணி உடையிலர் பிணி அடைவு இலர். அருமையா போடுறாரு பாருங்க. துணி உடையவர்னா சுவாமி வழிபட வழிபட வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை ஏற்படும், அதான் துணிவு. சுடு பொடியினர் நல்ல திருநீர் பூசிக்கக்கூடிய பொடி உடைய சிவபெருமானை வழிபடுபவர், தானும் திருநீர் பூசியிருப்பவர். உடலடு பிணி அடைவு இலர், உடல்ல ஒரு நோய் நொடியே வராது. பிறவியும் அற, ஒரே நேரத்தில் ரெண்டு நடக்கும். நோய் இல்லாத வாழ்வு, நல்லா முடிந்த முடிவில் பிறவியும் திரும்ப வராது இருக்கக்கூடிய விசிறுவர். அது பெருமான் கருணையால அவங்க அந்த எல்லா விதமான தீங்கையும் விசிறி அடிச்சுக்குவாங்க. திணி உடையவர் பயில் சிவபுரம் மருவிய, நல்ல துணி உடைய அந்த தைரியமும் அந்த பெருமானுடைய நம்பிக்கையுடைய அன்பர்கள் வாழக்கூடிய சிவபுரம் மருவிய மணி மிடரனது அடி இணை தொழும் அவரே. இந்த பெருமானுடைய நீலகண்டனை திருநீலகண்டனை தொழுபவர்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு நிலை கிடைக்கும். துணிவு, அந்த பிணி நீக்கி பிறவி அறுக்க திணிவு இப்படிலாம் வரும். அஞ்சாவது பாடல். மறையவன் மதியவன் மலையவன். மறையவன்னா வேதமே வடிவானவன் வேதாந்தன். மதியவன்னா பிறைசூடி. மலையவன்னா கைலாய மலையை தன்னிடமாக கொண்டவன். நிலையவன்னா என்றும் நிலையாக இருக்கக்கூடியவன். நிறையவன்னா எங்கும் நிறைந்தவன். உமையவள் மகிழ் நடம் நமிழ்பவன், உமை மகிழும்படியாக நல்லா திருக்கூத்து ஆடக்கூடிய பெருமான் அவர்தான் இறைவன். இமையவர் பணி கொடு, இமையவர்கள்லாம் அவர் என்ன வேலை சொல்றாருன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி வேலை செய்யக்கூடிய இமையவர்கள் சிவபுரம் உறைவன உடையவன். அவன் தனக்கு சிவபுரமே நாம் உறையக்கூடிய இடம் என்று உடையக்கூடிய உடைய பெருமான் எமை உடையவனே, என்னை ஆளுடைய பெருமான். முதிர் சடை, அது இன்னைக்கு நேரத்தில் அந்த சடை உயிர்கள் போய் தங்கி தங்கி அதை முன்னை பழம்பொருள், சடையும் முன்னை பழம்பொருள். இளமதி நல்ல அந்த பிறை நிலா சூடி நதிபுனல் கங்கை பதிவு செய்து வைத்து அதிர்கடல் ஒளி செய்ய அப்படியே பாதச் சிலம்பொலி காட்டிய பரிசும் சிலம்பிலே ஒலிக்கும்படியாக அருணடம் நவில்பவன், நல்ல அருமையான ஆட்டம் ஆடக்கூடியவர். எதிர்ப்பவர், எதிர்ப்பவர் புறம் எய்த இணையிலி, இணையிலினா அவருக்கு இணையா ஒருத்தரும் கிடையாது. தனக்கு ஓமையிலாதான் தாழ் சேர்ந்தார்களால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு ஓமையில்லாதவன் சிவபெருமான். இது பகைத்தவர்களுடைய முப்புறத்தையும் அழித்தவர். இணை இலி அணைப்பதி, அப்படிப்பட்ட இணையே சொல்ல முடியாத அளவுக்கு உயர்ந்த பெருமானுடைய சேர்ந்த இடம் இது கோவில். சதிர் பெரும் உளம் உடையவர் சிவபுரமே. ரொம்ப சாமர்த்தியமான அடியவர்கள் இருக்கக்கூடிய அடியவர்கள் கூடிய சிவபுரம். வடி உடை மலைமகள் சலமகள் உடனமர் உமையும் கங்கையும் உடனிருந்து பொடி போடும் நல்லா அந்த திருநீர் பூசி உலையதல் பொலி, உலைனா அந்த மானு, அந்த மானுடைய தோல் அதெல்லாம் அதை எடுத்து அப்படியே அழகா இருக்கக்கூடிய பெருமான் பொழிந்து அப்படிப்பட்ட திருவுருவினன் செடிபடு பலி திரி சிவனுரை சிவபுரம். ஒரே முடை நாத்தம் அடிக்கக்கூடிய அந்த மண்டை ஓடு எடுத்துட்டு பலி தேர்ந்து போறார் சிவபெருமான். அப்படிப்பட்ட பெருமான் உரையக்கூடிய சிவபுரம் சிவபுரம் அடைதரும் அடியவர், அங்கு சென்று சிவகதியே தன்னுடைய சரணாகதியாக இருக்கக்கூடிய அடியவர்களுக்கு அது வினை இலரே, எவ்வளவு கொடிய வினையா இருந்தாலும் அது இல்லாம போயிடும். 8வது பாடல். கரம் 20 முடி ஒருவதும் உடையவன் யாரு? ராவன். 20 கையு 10 தலை. உரம் நெறித்தர வரை அடர்வு செய்தவன் உரை, அவனுடைய வலிமை எல்லாத்தையும் நெறித்தாரு கைலாய மலையோடு சேர்த்து. அப்படிப்பட்ட பெருமான். பரனென அடியவர், அவர்தான் பரன், மேலானவன், மேலோன் காண்க, எல்லாத்துக்கும் மேலேன்னு சொல்லி வழிபடக்கூடிய அடியவர்களுக்கு பணிதரு சிவபுர நகர் அது புகுதல்லம் உயர்கதி அதுவே. சிவபெருமானே எல்லாத்துக்கும் மூத்தவர்னு சொல்லி அவருக்கு செய்யக்கூடிய பணிவிடைகளே அந்த திருக்கோவில்ல சென்று புகுதலே உயர்கதி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ற. பல இடங்களில் அந்த உயர்கதின்னு போற சிவபேரு. அன்றியல் உருவுகொள் அரி அயன் எனுமவர், அது என்ன உருவ எடுத்தாங்க? பறவையர் பன்றியர் ஐயா உருவ எடுத்து போறாங்க. யார்? அரியும் பிரம்மனும், திருமாலும் பிரம்மனும். சென்று அளவிடல் அரியவன், அவங்களால அளக்க முடியல, அடிமுடி காணாது அரியவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் உரை சிவபுரம் என்று இருபொழுதும் முன் வழிபடும் அவர். இப்படி சொல்லி பெருமானை தவிர உலகத்துல வேற யாரும் ஈடு இணை இல்லாதவன்னு சொல்லி வழிபடக்கூடியவங்க. இருபோதும் காலையும் மாலையும் துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திடாதே. ஐந்தெழுத்தை நாளும் மோதி அரணனார்க்கு அன்பதுவாகி வஞ்சனை பால் சோறு வழக்கிலா அமரர் தந்த நஞ்சினை அமுதாக்கி வித்தார் நனிப்பள்ளி அடிகளாரே. அதனால் விடக்கூடாது அப்பா. ஏன்னா இந்த பித்தளை பாத்திரம் வந்து மங்கி போயிடும், அது தொலைக்கிக்கிட்டே இருக்கணும். அது போலதான் நம்மளும் என்னைக்கு தங்க பாத்திரம் ஆயிட்டோமோ அப்படியே கண்ணாடிக்குள்ள வச்சுட்டா வச்சது வச்ச மாதிரியே அப்படியே பொலிவா இருக்கும். அதான் சிவகதி. உயிரின் தன்மையே மாசுபடுதல் தான். அது இயல்பாகவே தனக்குள்ளேயே பகை இருக்கிறதுனால யாரும் ஒருத்தனை போய் கெடுக்க வேணாம். தன்னால் தன்னை அறியாது தானே கெடுகின்றான் திருமூலர் சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஆயிடும். அதனாலதான் துலக்கிக்கிட்டே இருக்கணும் அந்த மனசை. சிவபெருமானுடைய அந்த பதிகங்களாலேயும் திருவைந்திரத்தாலையும் சிவபூஜையாலையும் திருக்கோயில் வளமர திருத்தொண்டு செய்வதாலையும் இப்படியே அது துலக்கிட்டே இருந்தாதான் கொஞ்சமாவது அது அடங்கியிருக்கும். அதுதான் ஐயா சொல்றேன்.
ரொம்ப அருமையான பாட்டுலாம். ஞானசம்பந்தருக்கு நிகர் ஞானசம்பந்தர் இருபொழுதும் முன் வழிபடும் அவர் துயர் இலர், துயரமே இருக்காது அவங்களுக்கு. புகழோடும் உடையவை உலகத்துல புகழோடு வாழ்வார்கள். 10வது பாடல். புத்தரோடு அமணர்கள் அற உரை புற உரை, அது அறத்திற்கே புறமான உரை. அது ரெண்டு பேரும் சமணராகவும் பௌத்தர்களும். வித்தகம் ஒளிகில, பெரிய அறிவான வித்தகமா பேசுவாங்களே தவிர அது நடக்கிறதே கிடையாது, அது ஏற்புக்கொள்வது அல்ல. விடை உடை அடிகள் தம், நல்ல காளைய பெருமையில் உள்ள வைத்திருக்கக்கூடிய தலைவர் தம் இத்தவம் முயல்வு உரில், அப்படியே சிவத்தை நோக்கியே முயல்வு செய்யணும், தவம் செய்யணும். அவர் சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும், விடையறாது. அப்படி முடிஞ்ச அளவுக்கு அப்படி ஞாபகத்தை கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் வைக்கணும். அந்த மாதிரி முயல் உரில் இறைவன சிவபுரம் மெய்தக வழிபடல் விழுமிய குணமே, ரொம்ப சிறந்த குணத்தை நமக்கு கொடுக்கும். மெய்னா அந்த உண்மை, அந்த உண்மையான வழிபாடு. அவரை அடையிறதுக்கு தான் வழிபாடு. நம்ம பேசுறதோ அல்லது பாடுறதோ 4 பேர் நம்மளை பார்த்து மெச்சுவாங்கன்னா 0 மார்க் தான் அப்போ போடுவான். என்னப்பா இது எல்லாரும் எனக்கு 100 மார்க் போட்டிருக்காங்க, ஆனால் சாமி போட்ட மார்க் 0 மார்க். ஏன்னா நீ எதற்காக இறையாண்மைக்கு வந்த, காசு வாங்குறதுக்காக வந்த, பேசிட்டு காசு வாங்கி போறதுக்காக வந்த, அதுக்காக நீ வரலையே. இந்த சிவ பரத்தினுடைய பொருளே நீ கஷ்டப்படுறியா வீட்டில், பரவாயில்ல, நீ கொண்டு போற காசை வச்சுதான் குடும்பம் நடக்கணும்னா நீ வாங்கலாம். எனக்கு இவ்வளோ கொடு அவ்வளோ கொடுன்னு கேட்டுட்டு அப்ப எதுக்காக நீ சைவத்துக்கு வந்த, முதல்ல அதை சொல்லுப்பா. நீ நல்லா இலக்கணமா பேசுற, ரொம்ப சந்தோஷம், நல்லா காமெடி கலந்து நல்லா தான் பேசுற. ஆனா நீ இந்த காசு வாங்கிட்டு தான் இறைவனுடைய பெருமையை சொல்ற நிலையில நீ இருக்கியா? உண்மையை சொல். நீ இருந்தினா நீ வாங்கிக்கோ, இல்லாம நீ உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, ஒரு உத்தியோகம் பண்ற, சம்பாதிக்கிறேன்னா அப்புறம் இது சம்பாதிக்கிறதுக்கு வந்த இடமா இது? பொருள் செல்வத்தை எல்லாம் அருள் செல்வமாக மாற்றி அவனை அடிக்க அடையிறதுக்கான முயல்வு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பல்லவா இது. இதை எப்படி பயன்படுத்தணும்? செய்ய தவறிட்டாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப வேதனை. ஏன்னா சும்மா படிக்கிறது எல்லாம் ராமாயணம் இடிக்கிறது ராமர் கோயில் மாதிரி படிக்கிறதோட சரி பேசுறதோட சரி செயலில் கொண்டு வரணும். அது மாதிரி ஒரு தியாகம் நம்மளால முடிஞ்சது. நம்ம அதுக்காக அந்த உலகத்துல எல்லாமே அள்ளி கொடுத்து நம்ம பிச்சைக்காரனா போகணும்னு சொல்ல வரல. உங்களால் உங்களுக்கு பேச்சே ஐயா கொடுத்துருக்காரு, அதை நல்ல வழியில பயன்படுத்தலாமே, இவ்வளோ மக்களுக்கு பயன்படுத்தலாமே, அது எதற்காக அதை போய் விற்கணும் நம்ம சுவாமியை? தப்பு இல்லையா? இது அந்தந்த ஆன்மாக்கள் தான் உணரணும், நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது.
இத்தவம் முயல்வுரில் இறைவன சிவபுரம் மெய்த்தக வழிபடல் விழுமிய குணமே சிறந்த குணத்தை தரும். 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. புந்தியர் மறை நவில் புகழி, நல்ல புந்தினா அறிவுடையவர்கள், மறை நவில்னா வேத பாராயணம் பண்றதுல கெட்டிக்காரங்க. அவங்க யாருன்னா புகழி, சீர்காழியில இருக்கக்கூடிய அன்பர்கள். மண்ணிற ஞான சம்பந்தன அவங்களுக்கு எல்லாத்தோட நம்பர் 1 யாரு? ஏன்னா அவங்க எல்லாம் அப்படி ஐயத்தெல்லாம் போக்குறாரு இல்லையா சுவாமி. அந்த மன்னிய சீர், மண்ணுனா நிலைத்த ஞான சம்பந்தருடைய தமிழ் கொடு சிவபுர நகர் உரை. ஞான தமிழ் சிவபுர நகரத்து மேலே இருக்கக்கூடிய சிவபெருமான் மேலே என் தந்தையை உரை செய்த, என் தந்தை மேல் பாடிய இசை மொழிபவன், ரொம்ப இசையா பாடுறவங்க. வினை சிந்தி, சிந்தினா நீங்கிரும், வினையெல்லாம் நீங்கி முன்னுற உயர்கதி, ரொம்ப முந்திக்கிட்டு போவாங்களாம். எப்படியும் ஓவர்டேக் அடிச்சு டபுள் ப்ரொமோஷன்ல போவாங்க அந்த பதிகத்தை படிக்கிறவங்க. முன்னுற உயர்கதி பெறுவர்களே, நல்ல உயர்கதினா சிவபெருமானுடைய திருவடியை அடைவர்னு வாழ்த்துறார் நமக்கு சுவாமி. இப்ப நாளைக்கு நாம திருக்குடமூக்கு கும்பகோணம் போறோம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.